siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவுக்கு சீதா ஃபோன் பண்ணி இன்னும் சத்யா வீட்டுக்கு வரல, என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்கள் தான் மாமா கொஞ்சம் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லணும் அப்படின்னு பதட்டமாக ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவுக்கு, சரி சீதா, அம்மாவையும் கவலைப்படாமல் இருக்க சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், நான் சத்யாவை கூட்டிகிட்டு வரேன்னு ஃபோனை வைக்கிறாரு. ஆனால் முத்து யோசிக்கிறாரு, சத்யா இப்போ திருந்திட்டான், நல்லா படிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலைக்கெலாம் போய் வர சம்பாதிக்கிறான். அப்படி இருக்கும்போது சத்யாவுக்கு பெருசாக வேறு எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பே கிடையாது. இந்த சிட்டி மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்தால் தான் உண்டு அப்படின்னு சொல்லி செல்வத்தையும் வர சொல்கிறாரு. இங்கே முத்துவும் செல்வமும் இங்கே சத்யாவை தேடி அங்கே இங்கேன்னு தெரிஞ்ச எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. தெரிஞ்சவங்க கிட்டலாம் கேட்குறாங்க. ஆனால் சத்யா எங்கே போயிருக்காங்கன்னு இங்கே முத்துவால் கண்டுபிடிக்க முடியல. அதனால வேற வழி கிடையாது, இந்த சிட்டி கிட்ட தான் போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும். கண்டிப்பாக சிட்டி தான் ஏதாவது செஞ்சு அந்த சத்யாவை கூட்டிகிட்டு போயிருப்பான். அவனுக்கு சத்யா படிக்கிறதும் பிடிக்கல, மீனா குடும்பம் நல்லா இருக்கிறதும் பிடிக்கல, எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும்னு இந்த சிட்டி நினைக்கிறான். ஆனால் அப்படி நடக்க நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சிட்டியை தேடி கிளம்புறாங்க. அந்த சமயம் வீட்டில் இருக்க சீதாவும் உடனே இங்கே அருணுக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்குறாங்க. என் தம்பி இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரல, அவன் காலேஜ் முடிச்சுட்டு வந்து வேலைக்கு தான் போய் போகிறேன்னு சொன்னான். ஆனால் என்ன ஏதுன்னு தெரியல, ரொம்ப பதட்டமாக இருக்குது. என் மாமாவும் தேடி தான் போயிருக்காங்க, ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு விவரமும் தெரியல. உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு அழுதுகிட்டே கேட்குறாங்க இங்கே சீதா. இதை பார்த்த உடனே போலீஸ் அருணும், நீ கவலைப்படாத, உன் தம்பியோட ஃபோன் நம்பரை அனுப்பு, நான் இங்கே போலீஸ் மூலமாக என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தராக போய் இங்கே சத்யாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் இந்த விஷயம் மீனாவோட அம்மாவுக்கு தெரிய உடனே மீனாவோட அம்மா அழுதுகிட்டே மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா, மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாரா, சத்யாவை கண்டுபிடிச்சிட்டாரா அப்படின்னு சொல்ல அப்போ தான் மீனாவுக்கு தெரியுது. உன் உடனே வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த மீனா அழுதுகிட்டே அவங்க அம்மாவை பார்க்க போக இதை பார்த்துட்டு இருந்த விஜயா நினைக்கிறாங்க, மறுபடியும் இந்த மீனா அம்மா வீட்டில் பெரிய பிரச்சனை வந்திருக்கும் போல, அதனால தான் இவ அழுதுகிட்டே போகிறா. ஆனால் மீனா அழுதாதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, கேட்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வரட்டும் என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு விஜயா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சிட்டியை பார்த்து சத்யா சொல்கிறாரு, என்னை விட்டுரு சிட்டி, அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சா என் முத்து மாமா ஒன்றை சும்மா விட மாட்டார். நீ என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சா கண்டிப்பாக முத்து மாமா முன்னாடி நீ தான் தலை குனிஞ்சு நிற்ப. என்னை விட்டுரு, நான் வந்து இன்னும் பரீட்சை வேற இருக்குது, போய் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், என் குடும்பத்துக்காகவே நான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே சிட்டி சிரிச்சுக்கிட்டே, என்னது நீ பரீட்சை எழுதி வேலைக்கு போக போறியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இந்த இடத்துக்கு உன் மாமா முத்து மட்டும் இல்லை, வேற யாராலையும் வர முடியாது. நான் செய்ய போகிறதெல்லாம் பார்த்து நீ மட்டும் இல்லை, உன் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அழ போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்லும்போது அங்கே முத்துவும் செல்வமும் வந்துடுறாங்க. உடனே முத்து, செல்வம் நான் சொன்னேன்ல இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சிட்டியாக தான் இருக்கும்னு, பாரு அவன் என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கான்னு, இன்னைக்கு அவனை சும்மா விட மாட்டேன், எவ்வளவோ எடுத்து சொன்னேன் என் குடும்பத்தை பற்றி, என் குடும்பத்தில் நீ பிரச்சனை செய்யக்கூடாதுன்னு, இவன் திருந்த மாட்டான், நீ முதல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வரவை, அதுக்குள்ளே நான் இவனை வெளுத்து வாங்கிடுறேன், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சரியான நேரத்துக்கு அங்கே போன முத்துவும் சிட்டியை வெளுத்து வாங்குறாரு. கூட இருந்த ஒவ்வொருத்தரையும் பலார் பலார்னு வெளுத்து வாங்கும்போது இங்கே உடனே சத்யா சொல்கிறான், மாமா நல்ல நேரம் மாமா நீங்கள் வந்துட்டீங்க, இல்லைனா இந்த சிட்டி என்ன செய்கிறதா இருந்தான் தெரியுமா, நம்ம குடும்பத்தையும் நம்ம எல்லாரையும் அவமானப்படுத்துறதுக்கு இவன் என்ன வேணாலும் செய்வானா, நான் இவன் சொல் பேச்சை கேட்காம இவன்கிட்ட வேலைக்கு சேராமல் இருக்க போய் தான் இப்படி என்னை யாருக்கும் தெரியாமல் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான், இங்கேருந்து எப்படி போகணும் தெரியல மாமா, என்னை பரீட்சை எழுத விட மாட்டேன்னு சொல்கிறான், நான் காலேஜுக்கு போகக்கூடாது அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கான் மாமா அப்படின்னு சத்யா அழுதுகிட்டே சொல்ல முத்து சொல்கிறாரு, நீ எதுக்கு கவலைப்படுற, அதான் நான் வந்துட்டேன்ல, எனக்கு தெரியும் நீ எப்படிப்பட்டவன், அதுவும் இந்த சிட்டி எப்படிப்பட்ட ஆளுன்னு, அதனால தான் நான் சரியாக யோசித்து சிட்டியோட இடத்துக்கே வந்தேன், நீ கவலைப்படாத, போலீஸ் வந்துருவாங்க, அதுக்கப்புறமா நான் பார்த்துக்கிறேன் இந்த சிட்டியை அப்படின்னு பலார் பலார்னு வெளுத்து வாங்க. உடனே சிட்டியும், வேண்டாம் முத்து, என்னை விட்டுரு, தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத, போலீஸை வர வைக்காத, அப்புறம் உனக்கு தான் அதெல்லாம் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துப்பேன், நான் தான் சொன்னேன்ல இங்கே சத்யாவோட வாழ்க்கையில் நீ தலையிடக்கூடாது, சத்யா நல்லபடியாக காலேஜுக்கு போய் படிக்கணும், அதுதான் அவங்க வீட்டில் உள்ளவங்களோட ஆசைன்னு, ஆனால் நீ என்ன சொல்லிட்டு இருந்த, சத்யா படிக்க விட மாட்டேன், சத்யா பரீட்சை எழுதக்கூடாதுன்னுலாம் பேசினல்ல, இப்போ அதுக்காக தான் நீ நல்லா என்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட, உன்னை எவ்வளோதான் வெளுத்து வாங்கினாலும் நீ திருந்த போகிறதில்ல, அதனால் நீ முதல்ல போலீஸ்கிட்ட மாட்டிக்கணும், அதுக்கப்புறம் தான் உன்னை பற்றின எல்லா உண்மையும் என்ன ஏதுன்னு வெளியில் வரும். இனி இந்த சத்யாவுக்கு மட்டும் இல்லை யாருக்கும் உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நிறைய பணத்தை கொடுத்து அதுக்காக வட்டி வாங்கிட்டு இருக்கிறதுக்கே நீ வந்து எப்பயோ போலீஸ் மூலமாக உனக்கு பிரச்சனை வந்திருக்கணும், அப்படி வராமல் இருந்ததில்ல, அதனால தான் இப்போ பாரு அப்படின்னு சொல்ல இங்கே செல்வம் ஃபோன் பண்ண உடனே அங்கே போலீஸும் வந்துடுறாங்க. வந்த உடனே இங்கே சத்யா உண்மை எல்லாத்தையும் சொல்கிறாரு, நடந்த எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக போலீஸ்கிட்ட சொல்ல போலீஸ் அங்கே அங்கே சிட்டியை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கேருந்து நல்லபடியாக சத்யாவையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு முத்து. வந்த உடனே இங்கே மீனா அழுதுகிட்டே, என்னங்க என் தம்பி வந்துட்டானான்னு கேட்க அங்கே உடனே சத்யா சொல்கிறாரு, அக்கா நான் வந்துட்டேன்க்கா, எந்த பிரச்சனையும் இல்லை, மாமா சரியான நேரத்துக்கு வந்து சிட்டியை வெளுத்து வாங்கி போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு என்னையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாருக்கா, யாரும் பயப்பட வேண்டான்னு சொல்லும்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, உனக்கு என்ன ஆச்சோ, இன்னும் நீ வீட்டுக்கு வரலையே, எப்படி உன்னை கண்டுபிடிக்க போகிறாங்களோ தெரியல அப்படின்னு நானும் அம்மாவும் இவ்வளோ நேரம் அழுதுகிட்டே இருந்தோம் தெரியுமா, அம்மா சாப்பிடவே இல்லை, நீ இனிமேல் வேலைக்கெலாம் போக வேண்டாம், காலேஜில் போய் நல்லா படித்தா மட்டும் போதும் அப்படின்னு மீனா அழுகுறாங்க. உடனே முத்துவும், என்ன மீனா சொல்கிற, இப்போ தான் நம்ம சத்யா வேலை பார்க்கணும், நல்லா படிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு அவன் வேலையை பார்த்துட்ருக்கான், ஆனால் நீ என்னடானா அந்த சிட்டிக்கு பயந்துக்கிட்டு இவன் என் வெளியில் போகக்கூடாதுன்னு சொன்னால் அதெல்லாம் தப்பு இல்லையா, நான் இருக்கேன், நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்க மாட்டேனான்னு சொல்லும்போது சத்யாவை பார்த்து மீனாவோட அம்மா ரொம்பவே அழுகுறாங்க.
முத்துவுக்கு நன்றியும் சொல்கிறாங்க. இங்கே சிட்டியை கூட்டிகிட்டு போன போலீஸ் உண்மை என்னன்னு விசாரிக்க உண்மையை சொல்லாமல் இருக்கிற சிட்டியை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே மீனாவோட அம்மா சத்யாவை நினச்சி ரொம்ப அழுகுறாங்க. முத்துக்கிட்ட கேட்குறாங்க, மாப்பிள்ளை இனி சத்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அந்த சிட்டியை நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே சத்யா அவன் வேலையை தான் பார்க்குறான், ஆனால் எதுக்காக தான் சத்யாவோட வழியில் தேவையில்லாமல் இந்த சிட்டி பிரச்சனை செய்கிறானோ தெரியல அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் பயப்படாதீங்க, போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட அந்த சிட்டி உண்மை என்னன்னு கண்டிப்பாக அவன் ஒத்துப்பான். அது மட்டும் இல்லாமல் நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன், கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இனி அந்த சிட்டி வெளியில் வராதபடிக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆறுதலாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சத்யா மறுபடியும் திரும்பி வந்த சந்தோஷத்தில் மீனாவும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. இங்கே போலீஸை பார்க்கறதுக்காக முத்து போகிறாரு. அங்கே சார் இந்த சிட்டி உண்மையெல்லாம் சொல்லிட்டானா அப்படின்னு கேட்க, அவன் எந்த உண்மையும் சொல்லலை, ஆனால் சீக்கிரமாகவே உண்மை என்னன்னு நாங்களே தெரிஞ்சுப்போம், நீங்கள் கவலைப்படாதீங்க முத்து அப்படின்னு சொல்ல, சார் இவனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை சார், வட்டி பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் எவ்வளோ பிரச்சனை செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனாவோட தம்பி சத்யா இப்போ தான் சார் திருந்தி காலேஜுக்கு போய் நல்ல பரீட்சை எழுதணும், தன் குடும்பத்துக்காக உழைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது தேவையில்லாமல் எதுக்கு சார் அவன் இவன் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான் இந்த சிட்டி, அதனால் நீங்கள் இவனை வெளியில் விடவே கூடாது சார், இனி இந்த சிட்டியால் என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் தான் சார் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிட்டியை முறைச்சிக்கிட்டே முத்து அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ தான் சிட்டி யோசிக்கிறாரு, உன் குடும்பத்து மேலே உனக்கு இவ்வளோ அக்கறையும் பாசமும் இருந்தால் கண்டிப்பாக உன் குடும்பத்தில் இருக்கிற ரோகிணி மூலமாக உங்களுக்கு மறுபடியும் பிரச்சனையை நான் தரேன், இதெல்லாம் செய்ய சொன்னது இந்த ரோகிணி தான் அப்படின்னு போலீஸ்கிட்ட ரோகிணியை மாட்டி விட்டுட்டா வீட்டில் பிரச்சனை வரும்ல, இந்த பிரச்சனையால் நான் வெளியில் வந்துடக்கூடாதுன்னு முத்து நினைக்கிறான். ஆனால் ஏன் என் மேலே தப்பு இல்லைன்னு நான் வெளியில் வரணும்னா நான் ரோகிணியை மாட்டி விடணும், வேற வழியே இல்லை அப்படின்னு இங்கே சிட்டி பெருசாக ஒரு திட்டம் போடுறாரு. ஆனால் சிட்டி மூலமாக தனக்கு பிரச்சனை வருது வரப்போகுது அப்படின்னு தெரியாத ரோகிணி அங்கே வித்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, வீட்டில் என் மாமியார் எவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்க தெரியுமா, வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு ஏன் அங்கே தூங்க கூட ரூமுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி மீனா முத்து ஹாலில் இருக்கிற மாதிரியே என்னையும் ஹால்லையே தங்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மனோஜ் அதுக்கு மேலே அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என் பக்கம் பேசக்கூட மாட்டிக்கிறாரு, நான் பேச போனால் அப்படியே எந்திரிச்சு கிளம்பிடுறாரு. என்ன செய்யனே தெரியல வித்யா, பொய் சொல்லி ஏமாத்துனது பெரிய தப்பு தான், ஆனால் அதுக்குன்னு இந்த வீட்டில் உள்ளவங்க இப்படியா என்னை நடத்துவாங்க? இத்தனை நாள் நான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு விஜயாத்தை சின்ன வேலையை கூட என்னை செய்ய வச்சதில்ல, மீனா முன்னாடி எப்பயுமே என்னை புகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் இப்போ மீனாவை விட நான் தான் சரியில்லாத மருமக, தகுதியே இல்லாத மருமகன்னு எப்போ பார்த்தாலும் திட்டி அவமானப்படுத்துகிறாங்க. எனக்கு என்ன செய்யனே தெரியல. இதில் விஜயாத்தை வேற இப்போ என் காடெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, அதை வாங்கவும் முடியல, பணத்துக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க வித்யா சிரிக்கிறாங்க. இதில் நீ தான் பெரிய தப்பு செஞ்சுருக்க, என்னவோ மனோஜை மாதிரி ஒரு ஆளே கிடையாதுன்னு மனோஜை தேடி தேடி கல்யாணம் பண்ணல, இப்போ பார்த்தியா அந்த மனோஜே உனக்கு சப்போர்ட்டாக இல்லாமல் இருக்காங்க. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, உன் அந்த மனோஜ் மட்டும் மனசு மாறிட்டா முதல்ல நீ தனி கொடுத்தன போயிரு, அப்பதான் நீ சந்தோஷமாக வாழ முடியும். அதெல்லாம் நடக்க கொஞ்ச நாள் ஆகும், இருந்தாலும் அதுக்கு நீ பொறுமையாக தான் இருக்கணும். இப்போ நீயும் மீனா மாதிரியேன்னு உன் அத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் வீட்டு வேலை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பற்றி ரோகிணி சொல்ல அதுக்கு அதை பற்றி வி வித்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட சிட்டியை போலீஸ் விடாமல் வெளுத்து வாங்குறாங்க. உடனே சிட்டி வேற வழி இல்லாமல், சார் சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் சார், நான் வேணும்னே இப்படியெல்லாம் செய்யலை, எனக்கு எப்பயுமே ரோகிணி பணம் கொடுத்து அவங்களுக்கு தேவையான வேலையை செய்ய சொல்லுவாங்க சார், ஏற்கனவே ரெண்டு மூணு முறை அவங்களுக்கு இப்படி நான் உதவி செஞ்சுருக்கேன் சார் அப்படின்னு சொல்ல, அப்படியா, அந்த ரோகிணி யார், எங்கே இருக்காங்க, என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு போலீஸ் விசாரிக்க, அதான் சார் என்னை மாட்டி விட்டால அந்த முத்து, அவன் வீட்டில் தான் மூத்த மருமகளாக இருக்காங்க, அவங்களுக்கும் இந்த முத்துவுக்கும் கொஞ்சம் கூட ஆகாது, முத்துவையும் முத்துவோட மனைவி மீனாவையும் மீனா குடும்பத்தையும் அவமானப்படுத்த தான் சார் அவங்க பணம் கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் செய்ய சொன்னாங்க சார், அவங்களுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். சொல்லப்போனால் முத்துவோட ஃபோனில் ஒரு ஆதாரம் இருந்தது, அதை யாருக்கும் தெரியாமல் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததும் இந்த ரோகிணி தான். அதன் மூலமாக தான் இந்த சத்யாவை பற்றின விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்தது. இப்போ வரைக்கும் எனக்கு உதவி செஞ்சது இந்த ரோகிணின்னு அந்த முத்துவுக்கே தெரியாது. அவங்க தான் சார் எனக்கு பணம் கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு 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 வேலையவா செய்ய சொல்லுவாங்க. வேணும்னா அந்த ரோகிணியை கூப்பிட்டு விசாரிங்க, அவங்க உண்மையை ஒத்துப்பாங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார், என்னை விட்டுருங்க சார், பணத்துக்காக தான் சார் நான் இப்படியெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு ரோகிணி மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பிரச்சனையை ரோகிணி பக்கம் திருப்பி விட்டுடுறாரு சிட்டி. இதை கேட்ட போலீஸ் அப்போ அந்த வீட்டில் இருக்க ரோகிணி தான் பிரச்சனை செய்கிறாங்களா, இது தெரியாத முத்துவும் இங்கே இப்படி சொல்லிட்டு போனாரே அப்படின்னு ரோகிணிக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ் அங்கே ரோகிணிக்கு ஃபோன் பண்ண உடனே ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல, எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு புரியல. வீட்டு வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது ரோகிணி இவ்வளோ பதட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு விஜயாவும், என்ன ரோகிணி ஃபோனில் யார் யார் பேசுறது, ஏன் இவ்வளோ பதட்டமாகறன்னு கேட்க, ஒன்றும் இல்லத்த ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அப்புறம் ரோகிணி மெதுவாக ரூமுக்கு போயிட்டு போலீஸ்கிட்ட கேட்குறாங்க, சார் நான் என்ன சார் தப்பு செஞ்சேன், என்னதுக்கு சார் வர சொல்கிறீங்க, நான் எந்த தப்பும் செய்யலை சார் அப்படின்னு சொல்ல, நீங்களா வரீங்களா இல்லை நான் வரட்டுமா அப்படின்னு கேட்க, சார் உண்மையாகவே நான் எந்த தப்பும் செய்யலை சார், நான்லாம் வர முடியாது அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே இங்கே போலீஸும் ரோகிணியை தேடி விஜயாவோட வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்கே போலீஸ் வந்ததை பார்த்துட்டு விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. உடனே ரோகிணி உன்னை தேடி போலீஸ் வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு வந்து பாருமா அப்படின்னு கேட்க, அண்ணாமலை முத்து மீனான்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்கும்போது போலீஸ் சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி உங்களுக்கு சிட்டியை தெரியுமான்னு கேட்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே மெதுவாக சொல்கிறாங்க, ஆமாம் சார் தெரியும் சார், என்ன சார் பிரச்சனைன்னு கேட்க, அந்த சிட்டி இப்போ என்னெல்லாம் செஞ்சுருக்காருன்னு தெரியுமான்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லி இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானே சொல்லியிருக்காரு, உங்களை விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, வாங்க முதல்ல அப்படின்னு சொல்ல, சார் உண்மையாகவே எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை சார், எனக்கு அந்த சிட்டி கொஞ்சம் பணம் கொடுத்தாரு, நானும் மாதம் மாதம் வட்டி பணத்தை கொடுத்துட்ருக்கேன், மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது சார், அந்த சிட்டி பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்ல மீனா ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே அங்கே வந்த போலீஸ் சொல்கிறாரு, ஏமா இப்பயும் போய் சொல்லி ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா? முத்துவோட ஃபோனில் ஏதோ ஆதாரம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாமல் முத்துவோட ஃபோனை நீங்கள் தானே அந்த சிட்டிக்கிட்ட சிட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே இங்கே அண்ணாமலை விஜயான்னு எல்லாரும் ரோகிணியை பார்க்குறாங்க. இதையுமா வசமாக இந்த சிட்டி வந்து என்னை பற்றின உண்மையை சொல்லி மாட்டி விட்டுட்டானே, இத்தனை நாள் முத்து ஃபோனை எடுத்தது நான் தான், இங்கே சிட்டிக்கு உதவி செய்ய தான் அந்த ஃபோனை கொண்டு போய் கொடுத்தேன்னு யாருக்கும் தெரியாமல் இருந்தது, இப்போ போலீஸ் மூலமாக தெரிய வந்துருச்சே, அவ்வளவுதான், இனி விஜயாத்தை சும்மா விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா நான் சொல்கிறது உண்மை தானே, அதை நீங்கள் தானே செஞ்சீங்கன்னு கேட்க, ஆமாம் சார் தெரியாமல் செஞ்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்ல, இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்க நீங்கள் இதையும் நீங்கள் தான் செஞ்சுருப்பீங்க வாங்க அப்படின்னு ரோகிணியை அங்கே வந்த போலீஸும் வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, பார்த்தீங்களாப்பா இந்த பார்லர் அம்மா என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு, சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு சிட்டிக்கு உதவி செய்ய அப்போ என் ஃபோனை எடுத்துகிட்டு போனது அவங்க தான். ஆனால் வீட்டில் நடந்த பிரச்சனையால் மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு அம்மா சொன்னப்போ கூட ஒன்றும் தெரியாத மாதிரிலாம் நின்னாங்க. நானும் இங்கே மீனாவும் இந்த வீட்டில் இருக்கிறது பார்லர் அம்மாவுக்கு பிடிக்கல, அதனால தான் இப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை, அம்மா முன்னாடியே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க, சும்மா விடமாட்டேன் இந்த பார்லர் அம்மாவை. மீனா நீ முதல்ல வா, அதான் போலீஸ் பார்லர் அம்மாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்கல்ல, என்ன ஏதுன்னு கேட்போம், இன்னும் எவ்வளோ உண்மைதான் மறைச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த விஷயத்துலையும் உன் தம்பியை வேணும்னே இப்படி கூட்டிகிட்டு போய் உன் குடும்பத்தை அவமானப்படுத்த வச்சது இந்த ரோகிணி தான் தெரிஞ்சா மீனா நீ ஏன் சும்மா விடாத, நம்ம வீட்டு மருமகன் கூட பார்க்காத, இவங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்களை வந்து சரியான பாடம் புகட்டணும்னு சொல்ல, விஜயாவுக்கு ஒன்றுமே புரியாமல் இந்த ரோகிணி இப்படியெல்லாம் செய்கிறாளே, நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திடுவா போல, இந்த ரோகிணியை மருமகளாக கூட்டிகிட்டு வந்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணது பெரிய தப்பாக போச்சு அப்படின்னு ரோகிணியால் போலீஸ் வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்காளா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அண்ணாமலைக்கும் மனோஜுக்கும் ரோகிணி மேலே அவ்வளோ கோவம் வருது. முத்துவும் மீனாவும் உடனே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக. இங்கே போலீஸ் ரோகிணியை கூட்டிகிட்டு வந்துட்டு, என்னம்மா இந்த சிட்டி சொன்னது எல்லாமே உண்மைதானா, நீங்கள் சிட்டிக்கு எதுக்காக உதவி செஞ்சீங்கன்னு கேட்க, நான் யாருக்கும் உதவி செய்யலை சார், அவர் அவர்கிட்ட நான் ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கேன், மாதம் மாதம் சரியாக வட்டி பணத்தை கொடுத்துட்ருக்கேன், மற்றபடி இந்த சிட்டிக்கு நான் எதுக்காக உதவி செய்யணும் அப்படின்னு கேட்க, இங்கே சிட்டி சொல்கிறாரு, என்ன ரோகிணி மேடம் என்ன என்னவோ என்ன தெரியாத மாதிரியே பேசுகிறீங்க, எத்தனை முறை உங்களுக்கு நான் உதவி செஞ்சுருக்கேன், அந்த தினேஷை பற்றி சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க ரோகிணி சொல்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம், இப்போ அதெல்லாம் சொன்னால் பெரிய பிரச்சனையாயிரும், ஏற்கனவே பொய் சொல்லி மாட்டிக்கிட்டு வீட்டில் வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்கேன், சிட்டி விட்டுருங்க சிட்டி, நீங்கள் வசமாக மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன எதுக்காக சிட்டி இதில் மாட்டி விட்டீங்க, முத்துவும் மீனாவும் வேற வந்து நிற்கிறாங்களே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போதே, சார் இந்த ரோகிணி தான் சார் அந்த சத்யாவை அவமானப்படுத்தணும், அவங்க குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு எனக்கே திட்டம் போட்டு கொடுத்தது, நான் பெருசாக எதுவும் செய்யலை சார், இவங்க சொல்லி தான் சத்யாவை நான் கூட்டிகிட்டு போனேன், அவனை பரீட்சை எழுதாம விடாமல் செய்யணும், அவன் படித்து முன்னேறி அவன் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இந்த ரோகிணி தான் சார் இப்படி செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இதை பார்த்த மீனாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. ரோகிணி அசிங்கமாக இல்லை, இந்த சிட்டிலாம் ஒரு ஆளுன்னு அவனுக்கு உதவி செய்கிறது, இல்லை நீங்கள் சொன்னதை அவன் உங்களுக்கு உதவியாக செஞ்சு கொடுக்குறதுன்னு இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா, அதுவும் அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல, அத்தை மாமா மனோஜன் எல்லாரும் உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் என் குடும்பத்து மேலே உள்ள கோவத்தில் என் தம்பியை அவமானப்படுத்துவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி என்னங்க என் தம்பி செஞ்சுட்டான்? இல்லை என் வீட்டில் உள்ளவங்க தான் அப்படி என்னங்க உங்களுக்கு செஞ்சுட்டாங்க? உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தேவையா ரோகிணி? வீட்டோட மூத்த மருமகளாக இருப்பீங்க, பொறுப்பாக திருந்தி இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. உங்களை பார்க்கவே எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு மீனா திட்டும்போது முத்து சொல்கிறாங்க, பொறுமையா இரு மீனா, இன்னும் என்னெல்லாம் உண்மை மறைஞ்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறமா நீ எவ்வளோ கோவப்படுறியோ அந்த கோவத்தெல்லாம் இந்த ரோகிணி கிட்ட வசமாக நீ வந்து காமி, அதுக்கப்புறமா தான் தெரியும் இந்த ரோகிணிக்கு நம்ம யாருன்னு. அப்புறம் சிட்டி வேற என்னெல்லாம் உதவி செஞ்ச அப்படின்னு கேட்க, முத்து நீ என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருந்த, ஆனால் உன் வீட்டில் உள்ள ஃபோனை கொண்டு வந்து அதில் ஆதாரம் இருக்குன்னு சொன்னதே இந்த ரோகிணி தான். அது மட்டும் இல்லாமல் ரோகிணி உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பெரிய பெரிய உண்மையெல்லாம் மறைச்சி அந்த வீட்டோட மருமகளாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கள பற்றி நீங்கள்லாம் புரிஞ்சிக்காம ஏதோ என் மேலே தப்பு இருக்குன்னு போலீஸில் மாட்டி விட்டா நான் என்னன்னு உண்மையை சொல்கிறது? ரோகிணி சொல்லி தான் இதெல்லாம் செஞ்சேன். சொல்லப்போனால் நான் வேணும்னா அவங்க கொடுத்த பத்தாயிரரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், என்னை விட்டுருங்க, எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை. நான் எதுக்காக சத்யாவோட வழியில் போகணும், அவனை எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணணும், எனக்கு அவசியமே இல்லையே, எனக்குன்னு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல ரோகிணி உடனே அழுகுறாங்க. இல்லை சார், இந்த சிட்டி வந்து சரியான நேரம் பார்த்து என்னை வசமாக மாட்டி விட்டு என்ன அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறான். நான் இந்த விஷயத்தில் தலையிடவே இல்லை. நான் எதுக்கு மீனாவோட தம்பியை இப்படிலாம் செய்ய சொல்லணும்னு நினைக்கிறேன்? என் வீட்டிலேயே ஏற்கனவே எனக்கு நிறைய பிரச்சனை சார் அப்படின்னு சொல்ல அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஏன் ரோகிணி வீட்டில் ஏதோ பிரச்சனை நீங்களே, என்ன பிரச்சனை தானாவா வந்தது? நீங்கள் தேடிக்கிட்ட பிரச்சனை தானே சார். இவங்க வீட்டோட நல்ல மருமகன்னு எங்கள் அத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டா கொண்டாடணுன்றதுக்காக பெரிய பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்துறவங்க தான் சார் இவங்க. அது மட்டும் இல்லாமல் மா மலேசியாவில் அப்பா இருக்காங்க, மாமா இருக்காங்க, சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு தான் வீட்டுக்காரரையே ஏமாத்துறவங்க தான் சார் இந்த ரோகிணி. இவங்க என்ன சொன்னாலும் அதில் உண்மை இருக்கவே இருக்காது, பொய் சொல்ல மட்டும்தான் இந்த ரோகிணிக்கு தெரியும். அதனால் இந்த விஷயத்துலையும் கண்டிப்பாக ரோகிணி என் குடும்பத்தை அவமானப்படுத்த என்ன வேணாலும் செஞ்சுருப்பாங்க. என் வீட்டுக்காரரோட ஃபோனையே கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்து பிரச்சனை செஞ்சவங்க தானே இவங்க. இவங்க சொல் இந்த ரோகிணி சொல்கிற எதையும் நம்பாதீங்க சார் அப்படின்னு மீனாவும் ரோகிணி மேலே தான் தப்பு இருக்கும் தப்பு இருக்குது அப்படின்னு இங்கே சிட்டி சொன்னதெல்லாம் நம்பி ரோகிணி மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க ஒத்துக்கிறாங்க. ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே இங்கே ரோகிணியும், மீனா என்ன மீனா, நான் அப்படிலாம் செய்வேனா? உங்களையும் முத்துவையும் எனக்கு பிடிக்காது தான், அதுக்காக நான் இதுக்காக உங்கள் தம்பி, அதுவும் அவன் படிச்சுட்ருக்கான்னு தெரிஞ்சிருந்தும் உங்கள் தம்பிக்கு நான் ஏங்க பிரச்சனை செய்யணும்? வீட்டில் எனக்கே நிறைய பிரச்சனை இருக்குது. விஜயாத்தை என் நான் வந்து என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நானே எப்படி பிரச்சனையை சமாளிக்கன்னு தெரியாமல் இருக்கும்போது நான் எப்படி மீனா இதெல்லாம் செய்வேன்? அந்த சிட்டி பொய் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லும்போதே வாயை மூடுங்க ரோகிணி, என்ன வேணாலும் செய்வீங்க. என் குடும்பத்தையே அத்தை முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்சவங்க தானே நீங்கள். செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள். என் வீட்டுக்காரரோட ஃபோனை மட்டும் நீங்கள் சிட்டிக்கிட்ட கொடுக்காம இருந்திருந்தா என் தம்பியோட நிலமையும் மாறியிருக்காது. என் அம்மா அழுதுகிட்டே அத்தை முன்னாடி மன்னிப்பு கேட்டிருக்க மாட்டாங்கல்ல. அதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டவங்க தானே நீங்கள். அப்போ மறுபடியும் பிரச்சனை செய்யணும்னு நினச்சிருக்கீங்க. உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்துறது தான் உங்கள் வேலை இல்லை. அதுவும் இந்த சிட்டிக்கு வேற உதவி செய்கிறீங்க. நீங்கள்லாம் திருந்தவே மாட்ட அப்படின்னு போலீஸ் முன்னாடியும் சிட்டி முன்னாடியும் அங்கே ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இங்கே மீனா பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்கி கோவத்தில் ரோகிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என் குடும்பத்தை அவமானப்படுத்த இந்த ரோகிணி ஒவ்வொரு முறையும் இப்படி தான் செய்கிறாங்க. இனி இந்த ரோகிணியை சும்மா விடக்கூடாது. அப்போ தான் என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், என் தம்பியும் படித்து முன்னேற முடியும். அதுவும் என் குடும்பத்தையே பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி இந்த விஷயத்தையும் உண்மையவும் மறைக்கிறதுக்கு மறுபடியும் பொய் தான் சொல்லுவாங்க. இவங்க என்ன சொன்னாலும் நம்பாதீங்க அப்படின்னு தான் தம்பியை நினச்சிக்கிட்டு மீனாவும் ரோகிணி மேலே தப்பு இருக்குன்னு அழுதுகிட்டே கம்ப்ளைண்ட் கொடுக்க அங்கே அங்கே இருந்த போலீஸும் மீனா முத்து சொல்கிறத நம்பி இங்கே ரோகிணி விசாரிக்க ஆரம்பிக்க ரோகிணி முத்து மீனா முன்னாடி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. மீனா என்னை கூட்டிகிட்டு போங்க மீனா, நான் தான் தப்பு செஞ்சேன்னு. அதுக்கப்புறம் என்னை அத்தை வீட்டுக்குள்ளே வரவிட மாட்டாங்க, என்னை வெளியில் அனுப்பிடுவாங்க, நான் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. இந்த சிட்டி சொன்ன பொ பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு இப்படி நீங்களும் என் மேலே தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்ல இங்கே முத்து சொல்கிறாரு, பார்லலம்மா இப்போ நீங்கள் எதுவும் செய்யலைனாலும் என் ஃபோனை எதுக்காக எடுத்தீங்க? அந்த எடுத்துக்கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுக்க போய் எவ்வளோ பிரச்சனையாச்சு, ஒன்றும் தெரியாமல் இருந்தீங்கல்ல. அது மட்டும் இல்லை, மீனா குடும்பத்தையே அதன் மூலமாக நீங்கள் தலகுனியாக வச்சுருக்கீங்க. அப்போ உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அப்போ உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கல. நாங்கள் அவமானப்பட்டு நின்னதை பார்த்து என் அம்மா கூட சேர்ந்து சந்தோஷப்பட்டீங்கல்ல. அதனால தான் இந்த சிட்டிக்கு உதவி செய்ய போய் இங்கே சிட்டியும் சரியான நேரம் பார்த்து உங்களை வசமாக மாட்டி விட்டுட்டான். நான் நம்புகிறேன் இதில் பெருசாக நீங்கள் எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஆனால் சிட்டிக்கு உதவி செஞ்சு சிட்டிக்கிட்ட பணம்லாம் வாங்கி எங்களை அவமானப்படுத்த நினச்சிங்கல்ல, அதனால தான் சிட்டி மூலமாகவே நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து சிட்டியை பற்றின எல்லா உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறமாவது உங்களுக்கு உதவ முடியுமான்னு நான் பார்க்குறேன். பார்லலம்மா, என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பெருசாக சிட்டி கூட சேர்ந்து திட்டம் போட்டு அவமானப்படுத்துனீங்கல்ல, அதனால தான் நீங்களும் சிட்டியும் ஒரே நேரத்தில் வசமாக போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. உங்களுக்கு நானும் மீனாவும் எதுக்காக உதவி செய்யணும்? இந்த உண்மையெல்லாம் என் அம்மாவுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக உங்களை இனி அந்த வீட்டுக்குள்ளே வரவிடவும் மாட்டாங்க, உங்களை மருமகளாக ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஏன் ரோகிணி திருந்தாமல் இப்படியா ஒரு வேலையை செய்வீங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரோகிணியை வெளுத்து வாங்கி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கும் கிளம்பி வர, இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, எந்த தப்பும் செய்யலை, ஆனால் இந்த சிட்டி சரியான நேரம் பார்த்து போலீஸ்கிட்ட என்னை மாட்டி விடுவான், அதுவும் மீனா எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்துவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லையேன்னு போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாங்க.